அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் உடனடியா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்புமுனையையும் ஏற்படுத்த போது. உங்க பிரச்சனைகளை தீர்க்க இந்த பரிகாரம் 100% இல்ல 200% ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்க போது. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூராடம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு 2024 ஹெல்த் வைஸ் நிறைய இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கும். நிலம் சம்பந்தமான தொந்தரவுகள், பணம்ங்கிற விஷயம் ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தி இருக்கும். அதை தாண்டி உறவினர்களால சில பிரச்சனைகள், உங்க வாழ்க்கையில பல்வேறு சோதனைகள் வந்திருக்கலாம். அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஜோதிடர்களை போய் பார்த்திருக்கலாம். ஆனா உடனடி ரிசல்ட் கொடுக்கிற மாதிரி ஜென்ரலா எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் இது. அதே சமயத்துல திடீர்னு தோன்றிய பரிகாரம் இல்லை இது. வழி வழியா நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமா செய்து பலன் பெற்ற ஒரு அற்புதமான பரிகாரம் இது. நீங்க வேணா உங்க வீட்டுல இருக்க தாத்தா பாட்டி உங்க அம்மா அப்பாவெல்லாம் கேட்டு பாருங்க, இந்த பரிகாரம் அவங்க செஞ்சிருப்பாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் இது. இப்போ பரிகாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 3 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் தண்ணீர்ல கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் பண்றதுக்கு நீங்க கோவில்ல தான் போய் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில இருந்தே பரிகாரம் பண்ணலாம். ஆனா பூஜை ரூம்ல உட்கார்ந்து பரிகாரம் பண்றது விசேஷம். இப்ப நீங்க பேச்சுலரா இருக்கீங்க, உங்க வீடு ரொம்ப சின்னதா இருக்கு, பூஜை அறை இல்லை அப்படின்னா சுவாமி படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து கூட இந்த பரிகாரம் பண்ணலாம். இந்த பரிகாரம் பண்றதுக்கு 3 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிட்டு கூடவே அதே மாதிரி 3 மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வெள்ளை நிற துணியில மஞ்சளும் தண்ணீரும் கலந்து அதுல முக்கி எடுத்து கூட மஞ்சள் நிறமா மாத்திக்கலாம். இப்போ முதல் 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. நீங்க ஆணா இருந்தா உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு, பெண்ணா இருந்தா தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம், 3 குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த மஞ்சள் நிற துணியில 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். நீங்க முடிஞ்சு வைக்கும் போது என்ன வேண்டிக்கணும்னா, உங்க வாழ்க்கையில பண பிரச்சனை ஏற்படவே கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா 2024 பண பிரச்சனையால அதிகமா பாதிக்கப்பட்ட ராசி இந்த தனுசு ராசி தான். காரணம், உங்க 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்துல உங்க ராசி அதிபதி குரு மறைஞ்சிருந்தார். இதனால அதிகமா எதிரிகள் உருவாகி இருப்பாங்க. மனசை திறந்து வலிக்குதுன்னு அழாத குறையா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. காரணம், உங்க வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சில சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கும். ஓப்பனா சொல்லணும்னா நீங்க நிம்மதியா இல்லைங்கிறத ஒரே நிமிஷத்துல பணம் சொல்லிடும். இந்த பணத்தின் அருமையும் பணத்தால உங்களை சுத்தி உள்ளவங்களுடைய வேல்யூவும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல், ஒரு இஎம்ஐ கட்ட முடியல, பணம்ங்கிறது எவ்வளவு ஒரு கஷ்டங்கிறத தெளிவா டீட்டெயிலா நீங்க அனுபவிச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்கள்ல. அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரணும், அந்த பிரச்சனை முழுமையா சரியாகணும் அப்படின்னு குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு முதல் 1 ரூபாய் நாணயத்தை ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் மாதத்தின் முதல் தேய்பிறை வியாழக்கிழமையில முடிஞ்சு வைக்கணும். அதாவது மாதம் மீன்ஸ் தமிழ் மாதம், ஆங்கில மாதம் இல்ல, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த மாதிரி தமிழ் மாதத்தினுடைய முதல் வியாழக்கிழமை அது தேய்பிறையா இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். வளர்பிறையில இந்த பரிகாரம் பண்றது அவ்வளவு விசேஷமா இருக்காது. தேய்பிறையில முதல் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த 1 ரூபாய் நாணயத்தை குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு பணப்பிரச்சனை எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு வேண்டி முடிஞ்சு வைங்க. இதுக்கு செப்பரேட்டா இந்த நேரத்துல தான் பரிகாரம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த நேரமா இருந்தாலும் பரவாயில்ல. முடிஞ்சா குருஹோரையில பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை குருஹோரை காலையில 6 to 7, மதிய நேரமா இருந்தா 1 to 2, இரவு நேரமா இருந்தா 8 to 9 வரும். இந்த குருஹோரை நேரத்துல பண்றது இன்னுமே விசேஷமா இருக்கு. அடுத்து இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இந்த இரண்டாவது 1 ரூபாய் நாணயம் எதுக்குன்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். 6ஆம் இடத்துல குரு இருக்கும் போதும் சரி, உங்க சுகஸ்தானத்துல 4ஆம் இடத்துல ராகு இருக்கும் போதும் சரி, 10ஆம் இடத்துல கேது இருக்கும் போதும் சரி, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாவே கொடுத்திருக்கும். இந்த ஆண்டின் பிற்பாதியில அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு துவங்க போகுது. இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் இல்லையா? அதுவும் வருமுன் காப்பது சிறந்ததுங்கிற மாதிரி இந்த ஆண்டு உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்பட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க செய்ய வேண்டிய இரண்டாவது பரிகாரம், இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிட்டு அதே மாதிரி மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வைங்க. இந்த இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கும் போது உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. இங்க இஷ்ட தெய்வம்ங்கிறது யாரா வேணா இருக்கலாம், சாய்பாபாவா இருக்கலாம், குரு வழிபாடு செய்யக்கூடிய எந்த குருவா வேணா இருக்கலாம், சித்தர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், ராகவேந்திரர், மகா பெரியவா, காளி, வராகி, முருகன், விநாயகர், யாரா வேணா இருக்கலாம். உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ, உங்களுக்கு பிடிச்ச எந்த தெய்வத்தை வேணாலும் மனதார நினைச்சுக்கிட்டு இந்த இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இல்லைன்னா தனுசு ராசிக்கு நாயகரான மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய மயூரநாதரை நினைச்சுக்கிட்டு கூட நீங்க இந்த நாணயத்தை முடிஞ்சு வைக்கலாம். இது உங்க குலதெய்வமா கூட இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச எந்த தெய்வமா வேணா இருக்கலாம். இந்த 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கும் போது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடாது, உடல் ரீதியான தொந்தரவுகள் எதுவும் உங்களுக்கு இருக்கக்கூடாது, வீட்டுல மருத்துவ செலவுகள் குறையணும், வண்டி வாகன விபத்துக்கள் 2025 ஏற்படக்கூடாது. அதே மாதிரி ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது. முக்கியமா குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்கள் விலகி குழந்தை பாக்கியம் ஏற்படணுங்கிற இந்த கோரிக்கைகளையும் மனதார நினைச்சுக்கிட்டு இந்த இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை நீங்க முடிஞ்சு வைங்க. இது எப்போ முடிஞ்சு வைக்கணும்னா தனுசு ராசி அன்பர்கள் சனிக்கிழமை அன்னைக்கு, அதுவும் மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை, அது தேய்பிறையாவும் இருக்கலாம் வளர்பிறையாவும் இருக்கலாம். மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை அன்னைக்கு இந்த இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. ஒரே மாதத்துல இந்த இரண்டாவது பரிகாரம் பண்ண முடியலன்னா நீங்க அடுத்த மாதம் கூட பண்ணலாம். இன்னொன்னு, முதல் பரிகாரம், இரண்டாவது பரிகாரம், மூன்றாவது பரிகாரம் இது ஆர்டரா பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முதல்ல சனிக்கிழமை, மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை வருதுன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து தேய்பிறையில வியாழக்கிழமை வருதுன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை ஆர்டரா செய்யணுங்கிற அவசியம் கிடையாது, மாத்தி மாத்தி கூட பண்ணலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது ஆங்கில மாதம் கிடையாது, தமிழ் மாதத்துல வரக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமை. அடுத்து மூன்றாவது 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இந்த மூன்றாவது 1 ரூபாய் நாணயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, விசேஷமானது. முக்கியமா இந்த இடத்துல மட்டும்தான் நீங்க அதிகமா கவனிக்கணும். ஒரு பக்கம் பண பிரச்சனை, அது ரொம்ப தவறா இருக்கலாம், குடும்பத்துக்காக இருக்கலாம், உங்க பர்சனல் விஷயத்துக்காக இருக்கலாம். அடுத்து உங்க சுய தேவைகளுக்காக வேண்டிக்கிறீங்க. மூன்றாவது விஷயம் என்னன்னா, உங்களுக்குன்னு பர்சனலா ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஒரு சில தனுசு ராசி என்பர்களுக்கு திருமணம் ஆகலைங்கிற ஆதங்கம் இருக்கும். ஒரு சிலருக்கு வேலையே கிடைக்கலங்கிற கஷ்டம் ஒரு பக்கம் இருக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போக முடியுமா, இல்ல ஒரு சிலர் வெளிநாட்டிலேயே இருக்கீங்க, சொந்த ஊருக்கு போக முடியுமா, வேற வேலைக்கு மாற முடியுமா, இந்த வேலையில பதவி உயர்வு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஒரு சில தனுசு ராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு சிலருக்கு அரியர் கிளியர் பண்ண முடியல, ஒரு சிலருக்கு வாழலாமா வேண்டாமா, தவறான முடிவு எடுத்துடலாமா அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு வெளியில சொல்ல முடியாத சில ஆசைகள், ஏக்கங்கள். இன்னும் வெளிப்படையா ஒரு விஷயம் சொல்லணும்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய சீக்ரெட், யாருக்கிட்டையும் சொல்லி பகிர்ந்துக்க முடியாத ஒரு சீக்ரெட் இருக்கும் இல்லையா, அந்த சீக்ரெட் நியாயமா உங்களுக்கு சக்சஸ் ஆகணும், சீக்கிரமா நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்போ இந்த மூன்றாவது 1 ரூபாய் நாணயத்தை உங்க மனசுல இருக்கக்கூடிய கோரிக்கைகளை நினைச்சுக்கிட்டு நீங்க எப்ப வணங்கணும்னா, எந்த மாதமா வேணா இருக்கலாம், தமிழ் மாதத்துல கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒரு தமிழ் மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஆஃப்டர் 6 o'clock இந்த பரிகாரம் பண்ணணும். பிஃபோர் 6 o'clock இல்லை, அதாவது மாலை 6 மணிக்கு மேல இந்த பரிகாரம் செய்யணும். தமிழ் மாதத்தின் இறுதி ஞாயிற்றுக்கிழமையில மாலை 6 மணிக்கு மேல இந்த 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். இந்த 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கும் போது எக்ஸ்ட்ரா ப்ரொசீஜர் என்னென்னா, ஒரு சாமி போட்டோ இருந்தா நல்லது. குறைந்தபட்சமா உங்க மொபைல்லையாவது சுவாமி படத்தை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த சுவாமி படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து இந்த பரிகாரம் பண்ணுங்க. இன்னொன்னு, இந்த பரிகாரத்தை இன்னும் சிறப்பா பண்ணணும்னா ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரமோ இல்ல தண்ணீரோ வச்சுட்டு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. மனசுல நினைத்து என்ன வழிபாடு செய்யறீங்களோ, உதாரணத்துக்கு ஒரு முருகரை நினைச்சு வழிபாடு பண்றீங்க, இல்ல மயூரநாதரை நினைச்சு வழிபாடு பண்றீங்க அப்படின்னா, எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேறிய பின் நான் 1 ரூபாயோ 51 ரூபாயோ 101 ரூபாயோ இல்ல 501 ரூபாய், 1001 ரூபாய், 10,001 ரூபாய், இல்லை 1,00,001 ரூபாய் கூட என்னால் எவ்வளோ முடியுதோ அதை எடுத்துட்டு வந்து உங்கள் உண்டியல்ல காணிக்கையா செலுத்துறேன் அப்படின்னு எக்ஸ்ட்ராவா நீங்க வேண்டிக்கலாம். கண்டிப்பா இந்த பரிகாரம் 48 நாள் முதல் 6 மாதத்துக்குள்ள உங்க வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறும். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேருக்கு இது ரொம்ப எஃபெக்டிவா ஒர்க் ஆயிருக்கு, பரிகாரம் பண்ணி பலன் பெற்றிருக்காங்க. இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி இழந்ததை மீட்டு உங்க வாழ்க்கைய ஒரு பெஸ்டா மாத்திக்க முடியும். முக்கியமான விஷயம், இந்த பரிகாரம் செய்து உங்க வேண்டுதல் நிறைவேறிய பின் நீங்க எந்த தெய்வத்தை நினைச்சு வேண்டுதல் வச்சீங்களோ, இந்த பரிகாரம் பண்ணீங்களோ அந்த தெய்வத்தினுடைய கோவிலுக்கு சென்று உண்டியல்ல இந்த நாணயத்தை செலுத்திடுங்க. நாணயத்தை செலுத்தும் போது கூட ஒரு மலர், ஒரு பூ வச்சு இந்த நாணயத்தை உண்டியல்ல செலுத்திடலாம். ஒரு சிலர் பழனி முருகனுக்கு வேண்டியிருப்பாங்க, ஆனா திருச்செந்தூர் முருகனுக்கு போயிட்டு நாணயத்தை செலுத்துவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இப்ப திருப்பதி பெருமாளை நினைச்சு வேண்டுனீங்கன்னா திருப்பதி பெருமாளுக்கு தான் நீங்க எடுத்துட்டு போய் அந்த நாணயத்தை செலுத்தணும். வேற ஒரு பெருமாள் கோவில்ல செலுத்தக்கூடாது. 3 நாணயங்கள் முடிஞ்சு வைக்கிறீங்க இல்லையா, அது ஞாபகமா வச்சுக்கோங்க. எந்தெந்த தெய்வத்துக்கு நீங்க முடிஞ்சு வச்சிருக்கீங்க, எந்த நாணயம் எந்த தெய்வத்தை நினைச்சு வேண்டுனீங்கிறத எழுதி வச்சுக்கோங்க, இல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க. கரெக்டா அந்த நாணயத்தை எடுத்துட்டு போய் அந்த கோவில்ல தான் சாத்தணும். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.